அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி அமாவாசை எந்த தேதியில் வருது, ஆடி அமாவாசைக்கு தர்ப்பணம் செய்து பழக்கம் இல்லாதவர்கள் என்ன செய்ய வேண்டும், தர்ப்பணம் செய்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். யாரெல்லாம் தர்ப்பணம் செய்யலாம் அப்படின்ட்டு. ஆடி அமாவாசை வந்து ரொம்ப சிறப்புக்குரிய அமாவாசை. வருடத்தில் மூணு அமாவாசை தான் நமக்கு ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்குது. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை ப்ளஸ் தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசை ரொம்ப சிறப்பானது. ஆடி அமாவாசை பார்த்தீங்கன்னா இப்போ தான் நமக்கு உத்தராயண காலம் முடிஞ்சு தட்சிணாயன காலம் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. இந்த ஆடி அமாவாசை வந்து மிக மிக புண்ணியம் சேர்க்கக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசையில் வந்து முன்னோர்களுக்கு நம் தர்ப்பணம் செய்ய வேண்டும், குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். அமாவாசைனாலே பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்குரியது. இந்த நாளன்று நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமானது. இந்த ஆடி அமாவாசையில் காலை எழுந்த உடனே நம்ம பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் ஆரம்பித்த பிறகு நம்ம தர்ப்பணம் செய்ய வேண்டும். எப்போது வரை நம்ம தர்ப்பணம் செய்யலாம் அப்படின்னா, உச்சி வெயில் வருவதற்குள்ளே நம்ம வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். காலை ஆறு மணிக்கு நமக்கு வந்து சூரிய உதயம் ஆரம்பிச்சிடும். அதற்கப்புறம் நம்ம நேரத்தை பார்த்து நம்ம வந்து தர்ப்பணம் செய்து கொள்ளலாம். தர்ப்பணம் வந்து நிறைய பேர் வசதி வாய்ப்புகள் இருப்பவர்கள் ஆத்தங்கரையிலையும் அல்லது பார்த்தீங்கன்னா நம்ம கடல் கடலோர பகுதியிலையோ பார்த்தீங்கன்னா செய்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். ராமேஸ்வரம் போவாங்க, நிறைய பழக்கம் இருக்கும். இப்போ வந்து எங்களால் அங்கெல்லாம் போக முடியாது அப்படி இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டிலே இருந்தபடி எள்ளும் நீரும் இறைச்சிக்கலாம். இது யார் செய்ய வேண்டும் அப்படின்னா ஆண்கள் தான் எள்ளு நீரும் இறைக்க வேண்டும். இப்போ வந்து பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கும் அம்மா அப்பா இல்லை, நான் ஒரு பொண்ணு தான் அப்படிலாம் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா எள்ளு நீரும் இறைக்காமல் முன்னோர்களை நினச்சி, அவங்க உங்களுடைய அம்மா அப்பாவை நினச்சி, தாத்தா பாட்டியோ யாராக இருந்தாலும் சரி அவர்களை நினைத்து நம்ம வந்து விளக்கேற்றி வைத்து அவங்களுடைய படத்திற்கு முன்னாடி அவங்களுக்கு பிடித்த உணவு படையலாக போட்டு நம்ம வழிபாடு செய்தாலே போதும். இப்போ தர்ப்பணம் செய்து பழக்கம் இல்லாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற பார்க்கறதுக்கு முன்னாடி ஆடி அமாவாசை முதல்ல என்னைக்கு வருது அப்படின்னா, ஆடி அமாவாசை பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் எட்டாம் தேதி வருது, ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி வருது. வருகின்ற வியாழக்கிழமை அன்று தான் நமக்கு ஆடி அமாவாசை முழுவதுமே நமக்கு திதி இருக்குது. நீங்கள் சூரிய உதயம் ஆறு மணிக்கு ஆரம்பி ஆரம்பிக்கிறது. அதற்கப்புறம் நீங்கள் வந்து தர்ப்பணம் செய்து நீங்கள் அவங்களுக்கு வந்து சமையல், பிடிச்ச சமையல், அதாவது முன்னோர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதைத்தான் நம்ம வந்து படையலாக போடணும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு வழக்கம் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் போட்டு பழக்கம் இருக்கும். அது வந்து அவங்கவுங்களுடைய வழக்கப்படி நீங்கள் செய்து கொள்ளலாம். இது வந்து அவங்கவுங்க குடும்பத்தில் எப்படி ஃபாலோ பண்ணுவீங்களோ அப்படி தான் நம்ம செய்யணும். இப்போ நமக்கு மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு திதி கொடுக்க முடியாது இல்லையா? அப்படி இருப்பவர்கள் வருடத்தில் வருகின்ற இந்த ஆடி அமாவாசை, இந்த ஆடி அமாவாசை முடியலன்னா நம்ம புரட்டாசி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை முடியல அப்படின்னா தை அமாவாசை, இந்த மூன்றுமே கொடுக்கலாம்னா கொடுக்கலாம். மாதம் மாதம் நிறைய பேர் வந்து அமாவாசைக்கு விரதம் இருந்தெல்லாம் வழிபாடு செய்வாங்க.
இப்போ இல்லை மு அதெல்லாம் முடியாது அப்படி இருப்பாலும் வருடத்தில் ஒரு அமாவாசை நம்ம வந்து முக்கியமாக ஆடி ஆடி நம்ம எடுத்துக்கிடலாம். இந்த அமாவாசைக்கு நம்ம கொடுக்கணும், முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஆண்களோட பெற்றோர்கள் தாய் இல்லாட்டாலும் சரி தந்தை இல்லாட்டாலும் சரி, அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்களுக்கு முன்னோர்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுடைய அம்மா அப்பா தாத்தா பாட்டி அந்த மாதிரி கணக்கில் தான் வந்து நமக்கு எல்லோருக்குமே திதி கொடுத்ததுக்கு சமமாகும். அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே நன்மைகள் தான். நமக்கு தடங்கள் நீங்கும், திருமண தடைகள்லாம் இருக்குன்னா நீங்கும், குழந்தை பாக்கியம் சீக்கிரமாக கிடைக்கும். முன்னோர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சாபங்கள் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதுவும் நமக்கு சரியாகும். ஏகப்பட்ட பிரச்சனை சரியாகும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் செய்து பழக்கம் இல்லாதவர்களும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இப்போ ஒரு சில குடும்பத்தில் வந்து இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ஒரு சில ஃபேமிலியோட இது என்ன அப்படி இருக்கும் பழக்க வழக்கம் அப்படின்னு இந்த பழக்கமே இருக்காது. தவறுன உடனே ஒரு வருடம் திதி கொடுப்பாங்க, அதற்கப்புறம் இந்த பழக்கம் இருக்காது, அவங்க பண்ண மாட்டாங்க. அப்படி இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா இது வந்து இதுவும் ஒரு வகையான பழக்க வழக்கங்கள் தான். ஒரு சில பேர் வருட வருடம் தொடர்ந்து பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வந்து தவறின பிறகு ஒரு வருடம் மட்டும் அந்த வருடம் திரும்பும்போது திதி கொடுப்பாங்க, அதோட சரி, அதுக்கப்புறம் எதுவும் பண்ண மாட்டாங்க. அப்படி இருப்பவர்கள் கட்டாயமாக வந்து இந்த சிறப்பு அமாவாசை வருது பார்த்திங்களா, ஆடி புரட்டாசி தை, அப்போதெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னு காக்காக்கு சாதம் வைக்கணும். முன்னோர்களை நம்ம நினைக்கணும், அவர்களை நினைச்சாலே போதும், அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அடுத்து வந்து குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் கட்டாயமாக பழக்கம் இல்லாதவர்கள் போயிட்டு வாங்க. ஏன்னா நமக்கு வந்து நம்மளுடைய குலதெய்வம் முன்னோர்கள் தான். இப்போ குலசாமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு முன்னோரியா இப்போ பல வருடம் பல்லாயிரக்கணக்கு கணக்கான வருடங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு குலத்திற்காக அவங்க வந்து உயிரை தியாகம் செய்து அவங்க வந்து தெய்வமாக இருப்பாங்க அப்படிங்கிறது கதைகளை சொல்லுவாங்க. குலசாமி கதை இதான். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க நம்மளுடைய முன்னோர்கள் தான், அவங்க தான் நமக்கு குலதெய்வமாக இருப்பாங்க. ஸோ அவங்கள வழிபாடு செய்யும்போது நமக்கு நன்மைகள் ஏற்படும். இப்போ வந்து ப தர்ப்பணம் செய்தனா பழக்கம் இல்லாதவர்கள் கட்டாயமாக குலதெய்வம் வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். குலதெய்வம் கோயில் பக்கத்தில் இருக்குன்னா அங்கே போயிட்டு வரணும். இல்லை அப்படின்னா வீட்டில் இருந்தபடியே ஒரு செம்பில் தண்ணீர் வச்சு ஒரு விளக்கேற்றி வைத்து உங்கள் குலசாமி பேரை ஒரு நூற்றி எட்டு முறை சொன்னாலே போதும், உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அடுத்து நீங்கள் வந்து யாருக்காவது வந்து உணவு தானம் கொடுப்பது கொடுப்பது ரொம்ப நல்லது. அது வந்து அவங்களுடைய முன்னோர்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் நீங்கள் வீட்டில் ஹாலில் வச்சாலும் சரி, நிலைவாசலில் வச்சாலும் சரி, கிச்சனில் வச்சாலும் சரி, ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் ஆடி அமாவாசை அன்று காலையும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் வச்சுருங்க. உங்களுடைய முன்னோரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இது ரொம்ப எளிமையானதான். தர்ப்பணம் செய்து பழக்கம் இல்லாதவர்கள் இதை செய்து பாருங்கள். உங்களுக்கு மோஸ்ட்லி ஒரு தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். நமக்கு வந்து தர்ப்பணம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நூறு சதவீதம் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா, நம்ம தர்ப்பணம் செய்யலை, நம்ம இதை ஃபாலோ பண்ணல, ஒரு தொண்ணூறு சதவீதம் நமக்கு நன்மைகள் கிடைக்கும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இதை நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து ஆடி அமாவாசை அன்றைக்கு செய்யக்கூடாத கூடாதது என்ன அப்படின்னா, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மௌன விரதமாக இருப்பது நல்லது. ஏன்னா அமாவாசைனாலே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு அதிகமாக கோபங்கள் வரும், டென்ஷன்லாம் அதிகமாக வரும், எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருப்பது நல்லது. அந்த நாளன்று பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிற ஆலயத்திற்கு போயிட்டு வருவது ரொம்ப நல்லது. தலைக்கு வந்து முடி வெட்டுறது, நம்ம வந்து நகை வெட்டுறதுல இந்த நாள் வந்து அவாய்ட் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. அதை விட மிக முக்கியமானது, வாசலில் காலையில் கோலம் போடக்கூடாது. ஆடி அமாவாசை இப்போ எட்டாம் தேதி வருதா, நீங்கள் காலையில் வியாழக்கிழமை காலையில் கோலம் போடாதீங்க, மாலை நேரம் தான் போடணும். அதாவது நீங்கள் தர்ப்பணம் செய்கிறீங்களோ செய்யலையோ அது உங்களுடைய விருப்பம், தனிப்பட்ட விருப்பம். இருந்தாலும் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசைக்கு கோலம் போடக்கூடாது. அது எதற்காக அப்படின்னா முன்னோர்களுக்கு வந்து தடைப்படும். அதாவது நமக்கு வந்து இது எப்படி நமக்கு கனெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, லக்ஷ்மணன் பார்த்தீங்கன்னா சீதைக்கு ஒரு கோடு போட்டிருப்பாங்க இல்லையா, அதை தாண்டி போகக்கூடாது அப்படின்ட்டு. அந்த கோடுக்கு மேலே வரை பார்த்தீங்கன்னா ராவணனால் தாண்ட முடியாது. அது காரணம் வந்து அந்த கோடு, அவர் லக்ஷ்மணன் கிழித்த கோடு, அதுதான் காரணம். அதே போல் நம்ம கோலம் போடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்மளுடைய வீட்டுக்குள்ளே அவங்களால வர முடியாது. அந்த கோலம் வந்து அவங்கள தடுத்துருமா, அவங்க வாசலே நின்றுட்டு கவலைப்பட்டுட்டு தான் போவாங்களாம். அதனால் பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை அன்னைக்கு காலையில் நம்ம கோலம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க வந்து காலை நேரம் அமாவாசை தினத்தன்று காலை தான் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து அவங்கவுங்களுடைய முன்னோர்கள் போவாங்க அப்படிங்கிறது ஐதீகம் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம கோலம் போட்டுட்டோம் அப்படின்னா இது அவங்களுக்கு ஒரு தடுப்பாக மாறிடும். இந்த கோலத்திற்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதனால தான் அமாவாசை அன்னைக்கு காலையில் கோலம் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இப்போ நம்ம கோலம் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை பிள்ளைகளை தேடி பேரமார்களை தேடி வர்றாங்க இல்லையா, அவங்க பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிடுவாங்கன்னா ரொம்ப ஏக்கத்துடன் பார்த்தீங்கன்னா வெளியவே நிற்க நின்றுக்கிடுவாங்களாம். நின்றுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து கதைகளை வந்து சொல்லுவாங்க. அதாவது முன்னோர்களே சொல்லுவாங்க, இதற்கான அமாவாசைக்குன்னு ஒரு கதைகள் சொல்லுவாங்க இல்லையா, அதில் சொல்லுவாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு காலையில் தான் கோலம் போடக்கூடாது, நம்ம மாலையில் கோலம் போட்டுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு உரிய நேரம் வந்து காலை நேரம் தான். மாலை நம்ம சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே மறுபடியும் வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டு நம்ம வீட்டில் விளக்கேற்றி வைத்து பூஜைகள் எல்லாம் நம்ம செய்துக்கிடலாம். இதுதான் நம்ம வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம கடைபிடிக்கிறது. முக்கியமாக பார்த்து இந்த அசைவம்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஹெல்த்துக்காக சொல்லுவாங்க, அமாவாசை அன்னைக்கு அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு. அதே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து பழக்கம் இருக்கும். அவங்கள முன்னோர்களுக்கே பார்த்தீங்கன்னா அசைவம் தான் சமைச்சு போடுவாங்க, அந்த மாதிரி பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ சைவ சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜு நாங்கள் சாப்பிடுவோம், இருந்தாலும் இது போன்ற நாட்களில் வந்து சைவ சாப்பாடு தான் சாப்பிடுவோம் அப்படின்னு அசைவம் சாப்பிடக்கூடாது. இப்போ வந்து தர்ப்பணம் செய்பவர்கள் காலையில் சீக்கிரமாக எழுந்து குளிச்சுட்டு உங்களுடைய முன்னோர்களுடைய படம் எடுத்து அதற்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து நீங்கள் ஆண்கள் வந்து விரதம் இருக்க ஆரம்பிச்சிடணும். அதாவது எழுநீரும் இறைச்சிடணும். சூரிய உதயம் ஆரம்பித்த பிறகு நம்ம எழுநீர் இறைச்சிட்டு விரதம் இருந்துட்டு பிறகு அதுக்கப்புறம் மதிய நேரம் அவங்களுக்கு படையல் சாப்பாடு போட்டுட்டு அதற்கப்புறம் காக்காவுக்கு சாதம் வைக்கணும். சாதம் வச்சுட்டு நீங்கள் அதற்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். இதை நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணணும். தர்ப்பணம் பண்ணுறவங்க பண்ணாதவர்களும் நீங்கள் காக்காவுக்கு சாதம் வைக்கணும். ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். காக்காவுக்கு சாதம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன மதியம் பண்ணுறோமோ அதை நம்ம வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா தயிர் சோறு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த எள்ளு இருக்குது பார்த்தீங்கன்னா அதை கலந்து கூட நம்ம வச்சுக்கலாம். நம்மளால் என்ன முடியுதோ அதை நம்ம வச்சாலே போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை. அகத்திக்கீரை பார்த்தீங்கன்னா பசு மாடுக்கு நம்ம தானம் பண்ணணும் அமாவாசை தினத்தன்று. மிக மிக நல்லது. இதெல்லாம் நம்ம செய்வது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். ஆடி அமாவாசை நமக்கு புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய அமாவாசை. நம் தெரிந்தும் தெரியாமலும் செய்திருக்கிற பாவத்தை போக்கக்கூடிய ஒரு அமாவாசை. எல்லோருமே கட்டாயமாக குலதெய்வம் வழிபாடு செய்ய வேண்டும். பக்கத்தில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு போயிட்டு வருவது ரொம்ப விசேஷமான பலன் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.